புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் நிறைய வரும். அதே மாதிரி ஒரு வீடு இருக்குது, நிலம் இருக்குன்னா அதை விற்று ஒரு பெரிய லோனு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணுவாங்க. அது ஒரு நிம்மதி இருக்கும். இது பெரிய கடங்கார தொல்லை, வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறது, ஃபோனில் திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படாது. அது ஒரு பெரிய விமோச்சனம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய பதவி காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத பதவி. நான் அதை எதிர்பார்க்கல, ஆனால் எனக்கு வந்துருச்சு, which I am happy about அப்படின்னு சொல்லி ஒரு பதவி கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அது ஆஃபீஸ்லேயா இருக்கலாம், இல்லை வெளியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். எதிர்பாராத குழந்தை பிராப்தம் ஏற்படும். எப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணுக்கு 58 நாள் தள்ளி போயிடுச்சு. நீங்கள் பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. லாஸ்ட்டில் பார்த்தா உள்ள கரு இருக்குன்னு அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சேட்டை பிடிச்ச குழந்தை பிறக்கும். ஆயில்யம் அப்படின்னு சொன்னாவே ஆஸ்லேஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்லேஷம் is nothing but நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் சிம்பிள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த ஒரு பாம்பு, அப்புறம் வலதுபுறம் ஒரு பாம்பு, சென்டரில் ஒரு கத்தி, இப்படி இருக்கும் டாக்டர் சிம்பிள். அது ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய ஸ்தானம். இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தின் மேலே ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, அது எது வேணா இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், கேத்துவாக இருக்கலாம். எந்த கிரகம் ஆயில்ய நட்சத்திரத்தின் மேலே இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டில் பொதுவாகவே கேன்சர் மாதிரி விஷயங்கள் வரும்.